டேய் பசங்களா, உங்களை எவ்வளோ நேரமா தேடுறது? இங்கே தான் விளையாடிட்டு இருக்கிறீங்களா?
ஐயோ ஆமாங்கப்பா. என்னங்கப்பா, எதுக்கு எங்களை தேடிட்டு இருந்தீங்க? அப்பா நான் தான் அம்மா கிட்ட சொல்லிட்டு வந்தேனேப்பா, நான் அந்த பீச் ஓரம் போய் விளையாடுனுக்கிறேன். அம்மா உங்ககிட்ட சொல்ல?
அம்மா என்கிட்ட சொன்னாங்கடா, எனக்கு மறந்து போச்சு. சரி வாங்க போகலாம்.
அப்பா போங்கப்பா, நான் விளையாடிட்டு வரேன்ப்பா. ஏப்பா நீ வீட்டுக்கு போப்பா, நாங்க ரெண்டு பேரும் விளையாட்டு வரோம், எங்களை தேடின்னு வந்துக்கிற.
ஏண்டா உங்க ரெண்டு பேருக்கும் கிறிஸ்மஸுக்கு ட்ரெஸ் எடுக்க வேணாமா?
அப்பா எனக்கு மறந்தே போச்சுப்பா, நீங்க Dress எடுத்துட்டு இருப்பீங்கன்னு நான் நினைச்சேன். பார்த்தா இன்னும் நீங்க Dress எடுக்கலையா? என்ன ஏப்பா, நான் கிறிஸ்துமஸுக்கு துணி எடுத்துருப்பேன்னு நினைச்சேன், துணி எடுக்கவே இல்லையா? அன்னைக்கு நீ அம்மாவும் போனீங்களே, ஏன் போனீங்க? துணி எடுக்க தான் போனீங்க நான் நினைச்சேன். என்னப்பா இப்படி பண்ணிட்டுக்கிறியா? இப்பதான் போய் எடுக்கத்தா? நாளைக்கு கிறிஸ்துமஸ் வச்சுன்னு இன்னைக்கு போய் துணி எடுத்து எப்ப போய் தைக்கிட்டு?
டேய் தைக்கிற துணியெல்லாம் இல்லடா, ரெடிமேட்லாம் தான் எடுக்க போறோம். வர்றீங்களா வரலையா அதை மட்டும் சொல்லுங்க. எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க Dress வேணான்னு சொன்னா எனக்கு தான்ப்பா பணம் மிச்சம்.
அப்பங்காரன் என்ன இப்படி யோசிக்கிறான், பணம் மிச்சம் பணம் மிச்சம்னு. எப்ப பார்த்தாலும் பணத்தை பத்தியே யோசிக்கிறான். ரெண்டு புள்ளைங்க இருக்குதுங்களே, அதுக்கு அழகா துணி எடுத்து தரலாம், ஒரு நல்ல நாள் வருதுன்னு நினைப்பே இல்லை. அப்பா அப்பா இருங்கப்பா, நாங்க வரோம்ப்பா, போயிட்டு கிறிஸ்மஸுக்கு ட்ரெஸ் எடுத்துட்டு வந்துடலாம்ப்பா.
சரி வாங்க போவோம், டைம் ஆயிடுச்சு. இங்க பாருங்கடா, அதுக்கு முன்னாடி உங்க ரெண்டு பேருக்கு ஒரு முக்கியமான விஷயம். அங்க நம்ம ட்ரெஸ் எடுக்க தான் போறோம். அங்க போயிட்டு எனக்கு பானிபூரி வாங்கித்தாங்க, ஐஸ்கிரீம் வாங்கித்தாங்க, பாப்கார்ன் வாங்கித்தாங்கன்னு எவனாச்சும் கேட்டீங்கன்னா உங்களுக்கு ட்ரெஸ்ஸே கிடையாது.
அப்பங்காரன் என்ன இப்படி சொல்றானே, போகும்போது அப்ப துண்டுறதுக்கு எதுவும் வாங்கி தர மாட்டானா? கஞ்ச பிஸ்னாரி. அப்பா அப்படியெல்லாம் இல்லைங்கப்பா, நாங்க எதுவும் கேட்க மாட்டோம்ப்பா, நீங்க ட்ரெஸ்ஸை மட்டும் எடுத்து கொடுத்தா போதும்ப்பா. ஆமா ஆமா, இவன் சீன்லாம் போடுவான், அப்படியே வாங்கி கொடுத்தா எதுவுமே துண்ண மாட்டான் பாரு, வேடிக்கை தான் பார்ப்பான். நல்லா அப்புறாணி மாதிரி பேசுறான் பாரு. அப்பா சரிப்பா, நான் கூட ஒண்ணு கூட கேட்க மாட்டேன் துண்டுறதுக்கு, நீ எதுவும் வாங்கி தர தேவையில்ல, வா போலாம், துணி மட்டும் எடுத்து கொடு. அப்ப எல்லா பசங்களும் புதுசா போட்டுன்னு இருப்பானுங்க, நான் மட்டும் பை துணி போட்டுருந்தா வச்சுக்கேன் எல்லாரும் என்ன ஒரு மாதிரியா பார்ப்பானுங்க. நீ துணி மட்டும் எடுத்து கொடு, எனக்கு துண்டுறதுக்கு எதுவும் வேணாம்.
என்னடா ரெண்டு பேரும் எதுவும் பேசாம அமைதியா வாரீங்க, அதிசயமா இருக்கு.
என்ன ஏபா, ஏன்னா பேசினாலும் என்னடா தொன் தொன்னு பேசினே கிடக்குறீங்கன்னு சொல்ற, பேசாம வந்தாலும் அமைதியா வரேன்னு சொல்ற, என்னதான்பா நினச்சினுக்கிற? அப்புறம் எதுனா தெரியாதனமா பேசினா வச்சுக்க துணி கூட எடுத்து தர மாட்டேன்.
என்னப்பா சின்னவனே, நீ எதுவும் பேசாம அமைதியா வர?
அப்பா இல்லைங்கப்பா, கிறிஸ்மஸுக்கு எந்த மாதிரியான ட்ரெஸ் எடுக்கலான்னு யோசிச்சுட்டே வரேன்ப்பா.
அங்க யோசிக்கிறதுக்கெல்லாம் எதுவும் இல்லப்பா. நான் கடை கூட்டு போய் கடையில ட்ரெஸ்ஸை காமிக்கிறேன். நீங்க எது கேக்குறீங்களோ அதை எடுத்து தரேன்.
நீ இப்படிதான் சொல்லுவ, கடைக்கு போனா உனக்கு பூச்சி தான் எடுத்து தருவ. ஏ அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைடா, இந்த வாட்டி அப்பா நம்மளுக்கு கண்டிப்பாக பிடிச்ச மாதிரி எடுத்து தருவாரு. நீ வாயை மூடிட்டு அமைதியா வாடா. ஏய் அங்க பாருடா, பாப்கார்ன் விற்கிறாங்க, அப்பா கிட்ட கேளுடா. ஆ நான் கேட்க மாட்டேன்டாப்பா, அவரு திட்டுவாரு பாப்கார்ன்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு. எனக்கு வேணாம், நீ வேணா கேளு. ஆமா நான் கேட்டேன்னா அப்படியே வாங்கி கொடுத்து தான் மறுவேலை செய்வாரு. நீ தானே செல்ல புள்ள, அதனால தான் நான் உன்னை கேட்க சொல்றேன், கேளுடா. ஏய்
என்னடா அங்க சத்தம்?
ஒன்றும் இல்லைப்பா, அவன் சின்னவனுக்கு பாப்கார்ன் வேணுமா. ஐயோ அப்பா, நான் அதெல்லாம் எதுவும் கேட்கலப்பா, இவன் சும்மா சொல்றான்.
டேய், சின்னவனை பத்தி எனக்கு தெரியும், நீ தான் தீனி பண்டாரம். பெரியவனே, மரியாதையா அமைதியா வந்துரு.
அண்ணா, நான் தான் தீனி மட்டும் தோன்றேன், நீங்களாம் என்னத்த தோன்றீங்க? அப்படியே பட்டியா கிடக்குற மாதிரி சொல்றது பாரு. ஏய் சின்னவனே, அங்க பாப்கார்ன் தான் வாங்கி தரல, பானிபூரி கடைக்கு பாரு, பானிபூரியாவது கேளு. நல்லா இருக்கும்டா, சாப்பிட்றதுக்கு டேஸ்டா இருக்கும். ஐயோ எப்பா நான் கேட்க மாட்டேன்டா, அப்பா திட்டுவார்ரா, அமைதியா போடா.
என்னடா மறுபடியும் அங்க சத்தம்? குசு குசுன்னு பேசுறீங்க, சத்தமா பேசுங்க, எனக்கும் கேக்குற மாதிரி.
அப்பா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, சும்மா தான்ப்பா பேசிட்டு வரோம். எப்பா சின்னவனுக்கு பானிபூரி கடையை பார்த்தோன்னே அப்படின்னு நாக்கெல்லாம் அப்படின்னு தான் சாப்பிடணும் போல இருக்குதாம்பா. 2 பிளேட் தான் வாங்கிட்டாயான்.
ஏய், பானிபூரி எல்லாம் சாப்பிடக்கூடாதுடா, வயிறு எரிச்சல் ஆயிடும்டா. அப்புறம் அடிக்கடி பாத்ரூம்ல தான் போய் உட்காந்துன்னு இருப்பீங்க, பரவாயில்லையா?
அதெல்லாம் ஒன்றும் பரவாயில்ல, நீ வாங்கி கொடு, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். பின்னாடி வர்றத எப்படியா இருந்தாலும் வாங்கி தர போறதில்ல, இதுக்கு ஒரு கதையா? போ.
எப்பா எப்படியோ துணி கடைக்கு வந்து சேர்ந்துட்டோம். காலெல்லாம் பயங்கரமா வலிக்குதுடப்பா சாமி.
அதுக்கு தான் நான் அப்பயே சொன்னேன் வண்டியில வரலான்னு, நீ தான் கேட்கவே இல்லை, பெட்ரோல் இல்லைன்ட்ட.
ஆ மேடம், அந்த ட்ரெஸ் எடுங்க, பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. ஆமா, அந்த ட்ரெஸ் தான் மேடம்.
எப்பா அந்த துணி எனக்கு நல்லாவே இருக்காதுப்பா, ஏன்பா இப்படி பண்ற?
எது எடுக்கணும் எடுக்கக்கூடாதுன்னு எனக்கு தெரியும், அமைதியா இருடா.
ஆமா இவருக்கு அப்படியே ரஜினி நினைப்ப, பஞ்சு பேசுற மாதிரி ரஜினி ஸ்டைல பேசுறாரு.
மேடம், அந்த துணி எடுங்க பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. அந்த ஃபேண்ட் ஷர்ட் தான், எடுங்க எடுங்க பார்ப்போம். ஏய் சின்னவனே, அங்கே பாருடா, அந்த ட்ரெஸ் உனக்கு நல்லா இருக்கா பாரு, பிடிச்சிருக்கான்னு பாரு.
அந்த ட்ரெஸ்ஸுங்களாப்பா? பிடிச்சிருக்குப்பா. உங்களுக்கு பிடிச்சிருந்தா சரிதான்ப்பா. நீங்க எந்த ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாலும் நானும் போட்டுக்கிறேன்ப்பா.
மேடம், அந்த ரெண்டு ட்ரெஸ்ஸையும் பேக் பண்ணிடுங்க, கவுண்டரில் கொடுத்துருங்க மேடம்.
ஏப்பா எனக்கு ட்ரெஸ்ஸே?
ஏய், உனக்கு தாண்டா முதல்ல எடுத்தது, ரெண்டாவது எடுத்தது தாண்டா சின்னவனுக்கு.
அப்படியா? சரி சரி.
சார், ரெண்டு ட்ரெஸ்ஸுக்கும் எவ்வளோங்க சார் பில்லு ஆச்சு? என்ன சார் சொல்கிறீங்க, 5000 ரூபாய் ஆச்சா? ஏன்னா சார் ரெண்டு பேண்ட்டு ஷர்ட்டு 5000 ரூபாவா? எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா 500 ரூபாங்க சார் ஒரு பேண்ட்டு ஷர்ட்டு. நீங்கள் என்ன இம்மா சொல்கிறீங்க? பார்த்து கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுங்க சார். நெக்ஸ்ட் டைம் நம்ம கடைக்கு நான் வர்றதா இல்லையா பார்த்து சொல்லுங்க. 2000 ரூபாய் குத்துறேன், ஆளுக்கு 1000 ரூபாய் 1000 ரூபாய் போட்டுக்கோங்க.
யோ, இந்த காலத்துல யார் யார் 1000 ரூபாய்க்கு பேண்ட் ஷர்ட்டு தராங்க? ஒரு செட்டு 2000 ரூபாய் வருதியா? நீ ரெண்டு செட்டும் சேர்த்து 2000 ரூபாய்க்கு கேட்குற, எப்படி அந்த ஆள் தருவாரு?
டேய், நீ வாயை மூடிட்டு அமைதியாக நில்லு, எல்லாம் எனக்கு தெரியும்.
ஏன் அப்பா இப்படி பண்றாருன்னு எனக்கு ஒன்றும் புரியலையே. கேட்டா திட்டுவார். எதுக்கு நமக்கு தேவையில்லாத வேலை, அமைதியா வேடிக்கை பார்ப்போம். ட்ரெஸ் எடுத்து கொடுத்தா போட்டுக்கலாம்.
3500 ரூபாய் ரொம்ப அதிகம், 3000 ரூபாய் வச்சுக்கோங்க. குறைச்சி கொடுத்தீங்கன்னா தானே அடுத்த டைமுக்கு நாங்கள் இந்த கடைக்கெலாம் வர்றதுக்கு. சரி ஓகே, ட்ரெஸ்ஸை கொடுங்க சார், வாய்த்தி கொடுங்க, பசங்க போட்டுக்கணும் கிறிஸ்மஸுக்கு. இந்தாடா சின்னவனே உன்னோட கிறிஸ்மஸ் ட்ரெஸ்ஸு.
தேங்க்யூப்பா.
ஏய் இந்தாடா பெரிய பையா உன்னோட கிறிஸ்மஸ் துணி.
அவனுக்கு மட்டும் கொடுக்கும்போது சிக்ஸ்னு கொடுத்து எனக்கு மட்டும் கோவமா கொடுக்குது. இதில் ஒன்றும் குறைச்சல் இல்லை.
அனைவருக்கும் கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே.
Happy Christmas friends. Happy Christmas friends. நீங்களும் கிறிஸ்மஸுக்கு உங்கள் அப்பா கிட்ட இப்படி தான் ட்ரெஸ்ஸு கலாட்டா பண்ணீங்களான்ட்டு நம்மளுக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.